ஹலோ ஹாய் வணக்கம். வாங்க இன்றைக்கி நம்ம வந்து புடலங்காய் போட்டு பருப்பு கூட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த பருப்பு கூட்டை வந்து நீங்கள் சப்பாத்திக்கு வச்சுக்கலாம், தோசைக்கும் வச்சுக்கலாம், சாப்பாட்டுக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். வாங்க எப்படி செய்யலாம்னு ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் பருப்பு ஊற வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் போட்டுக்கலாம். இப்போது கடுகு போட்டுக்கோங்க, மெழுகு, வெந்தயம், ஜீரகம், பூண்டு, நசுக்கின பூண்டு போட்டுக்கோங்க, அப்போ தான் வாசனையாக இருக்கும். மூணு பச்சை மிளகாய் நான் முழுசாக போடுறேன், ரொம்ப காரம் வேணான்றதுக்காக நீங்கள் கட் பண்ணி கூட போட்டுக்கோங்க. அப்புறம் பெரிய வெங்காயம் ஒன்று, நறுக்கின வெங்காயம். இப்போ நல்லா வெங்காயத்தை வதங்க விட்டுக்கலாம். அதோட கருவேப்பிலை, தக்காளி போட்டு வதங்க விடுங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா மஞ்சள் பொடி கொஞ்சம், மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு அதையும் நல்லா மசாலா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்க புடலங்காயை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா அதனோட கலந்து விடுங்க. மசாலாவோட அந்த எண்ணெயோட கொஞ்சம் வதங்குறதுக்கு விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதங்க விட்டுட்டு இப்போ வந்து நம்ம வந்து கழுவி வச்சுருக்க துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். துவரம் பருப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா அதனோட கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி போட்டுட்டு கொஞ்சம் கொதிக்க விடுங்க. நல்லா நல்லா ஒரு கொதி வரும் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டுட்டு குக்கரை மூடிடுங்க. மூடிட்டு விசில் போட்டு விட்டுடலாம். போட்டுட்டு கரெக்டாக ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டால் போதும். விட்டுட்டு நம்ம ப்ரெஷர் எல்லாம் எடுத்துடலாம். ஏன்னா காயினால் ரொம்ப குழஞ்சிட போகுது. ப்ரெஷர்லாம் எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ரெடி ஆயிடுச்சு பருப்பு புடலங்காய் கூட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு, தோசைக்கு, சாப்பாட்டுக்கு கூட நீங்கள் கூட்டு பொரியல் மாதிரி வச்சுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.